ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் வருட பிறப்பு பற்றி பார்க்க போகிறோம். அதாவது சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி கூடிய பலன்கள். அதாவது பொதுவாகவே சித்திரை மாதம்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அதில் சிறப்பான சில விஷயங்கள் இருக்குது. அதை முதல்ல நம்ம பார்ப்போம். பிறகு சித்திரை மாதம் வந்து பார்த்திங்கன்னா பிறக்கும்போதே வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறக்குது, ஞாயிற்றுக்கிழமை திருவாதிரை நட்சத்திரம். அதே போல் இந்த சித்திரை மாதத்தில் பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி பார்த்தீங்கன்னா மீனாட்சி திருக்கல்யாணம். சரிங்களா? யார் யாரெல்லாம் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக போய் அந்த மீனாட்சி திருக்கல்யாணத்தை பாருங்கள். சில பேருக்கு இந்த ஜாதகத்தில் புனர்ப்பு தோஷம்னு சொல்லுவோம். சனி சந்திரனும் சேர்ந்துருந்தால் கண்டிப்பாக இந்த திருக்கல்யாண வைபவத்தை பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை வராது. அதே போல் திருமண தடை தாமதம் இருக்கவங்களுக்கும் சீக்கிரம் திருமணம் நடந்துடும். அதே போல் தாயுடன் கருத்து வேறுபாடு இருக்கவங்க, தாய்க்கு தாய்க்கும் மகனுக்கும் இல்லை குடும்பத்தில் சண்டை, தாய் பிரிஞ்சிருக்காங்க, இந்த மாதிரிலாம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களாம் அந்த வைபவத்தை போய் பாருங்கள். கண்டிப்பாக குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும் தாயை கூட. சரிங்களா? அதே போல் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா நம்முடைய கள்ளழகர் வந்து எதிர் செய்ய மேற்கொள்வார் சொல்கிறார் நம்ம இந்த மாதம். அதே போல் பத்தாம் தேதி வைகை ஆற்றில் வந்து நம்முடைய கள்ளழகர் வந்து இறங்குவார். சரி, இதெல்லாம் வந்து முக்கியமான தினங்கள் இந்த சித்திரை மாதம். அதே போல் சித்திரை மாதத்துலையும் பார்த்தீங்கன்னா மேஷம், அதாவது ரெண்டு உச்ச கிரகங்கள் இருக்குது. அதாவது மேஷத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் உச்சமாகிறார், மீனத்தில் சுக்கிரனும் உச்சமாகிறார். சரிங்களா? அப்போ இந்த மாதம் எப்போவுமே என்ன பண்ணுவோம், முன்னோர்கள் ஆசிகள் நிறைந்த மாதம். கண்டிப்பாக முன்னோர்கள் ஆசி இந்த மாதம் நல்லா கிடைக்குங்க. அதே போல் சூரிய பகவானை வழிபாடு செஞ்சீங்கன்னா ஆத்மா பலம் பெருகும். முன்னோர்களுக்கு வந்து நீங்கள் வந்து எதுவும் செய்யலை, திதி கொடுக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட இந்த மாதத்தில் நீங்கள் போய் செஞ்சீங்கன்னா அவங்க உடனே ஏற்றுக்குவாங்க. சரிங்களா? இதான் சித்து சித்திரை மாத சிறப்புகள். இன்றைக்கி நம்ம அந்த சித்திரை மாத சிறப்புகளில் சித்திரை மாதத்தில் நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சிறப்பான பலனை செய்ய இருக்குது. பொதுவாகவே இந்த உச்சமாகும் பொழுது கண்டிப்பாக அனைத்து ராசிக்குமே ஒரு நல்ல பலனை செய்ய இருக்குது. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மேச ராசி. இந்த மேச ராசியை பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இந்த மேச ராசியில் கிரகங்கள் நிலை பார்த்துருவோம். ராசியிலே பார்த்தீங்கன்னா குரு இருக்கிறார், ப்ளஸ் சூரியன் உச்சம் பெற்றிருக்கிறார். அதே போல் உங்களுடைய ராசினா சொல்லக்கூடிய செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்தில் சனி பகவான் ஆட்சி பெற்ற சனி பகவான் இருக்கிறார். அதே போல் மீனத்தில் வந்து சுக்கிரன், புதன், ராகு இருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கன்னியில் வந்து கேது இருக்கார், கேது பகவான் இருக்கார். பொதுவாக அந்த மேச ராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கக்கூடியவங்க, சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவங்க, ஒரு தலைமை பண்பு மிக்கவங்க, எதிரி உணர்ச்சி உணர்ச்சிவசப்பட்டு பேசக்கூடியவங்க. சரிங்களா? அதே போல் இவங்கள்ட்ட எப்போவுமே காலையில் பேசுவதை கூட மாலையில் பேசுனீங்கன்னா அவங்க கனிவாக பேசுவாங்க. எப்பவுமே காலையில் அவங்க மேசராசி அன்பர்கள் யார்கிட்ட பேசினாலும் சரி காரியம் சாதிக்க முடியாது. அதே மாலையில் பேசுங்களேன், அவங்க நல்லா ஒரு குணமாக பேசுவாங்க. அத்தகைய மேசராசி அன்பர்கள் பொதுவாகவே மண்ணு மன யோகம் உடையவர்கள் இந்த மேசராசி அன்பர்கள். இந்த சித்திரை மாதம் பார்த்தீங்கன்னா உங்கள் உங்கள் ராசியிலே சூரியன் உச்சமாகிறார். சரிங்களா? அப்போது உங்களுக்கு முன்னோர்கள் ஆசி கிடைக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதே போல் தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். முன்னோர்கள் சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் கிடைக்கும். அதே போல் அரசு சார்ந்த விஷயத்தில் எதுவும் பிரச்சனை, அரசு சம்மந்தப்பட்ட உதவி வேணும், அரசு சார்ந்த விஷயத்தில் எனக்கு ஈடுபாடு அதிகமாக இருக்குது சாமி, ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், அது வந்து கிடைக்கல, ஒரு பிரச்சனை, அரசாங்கம் மூலத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கோர்ட்டு கேஸ் பிரச்சனையாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் மண்மனை சார்ந்த விஷயங்கள், அதாவது யாருக்கெல்லாம் வந்து இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க, இல்லை இடம் சார்ந்த பிரச்சனை, இடத்துல ஒரு வில்லங்கம், இல்லை இடத்துல ஏதோ ஒரு பட்டா பத்திரம் பண்ண முடியல, இல்லை ஒரு வீடு காசை கட்ட முடியலை, இல்லை நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு அந்த மண்மனையை சார்ந்த யோகம் இல்லை, வீடு ராசி இல்லைன்னு சொல்லக்கூடியவங்க யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் உங்களுக்கு இடம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசினான்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ வறுமை நீங்கி உங்களுக்கு என்ன ஆகும், வசதி வாய்ப்புகள் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அனைத்திலும் லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதாவது பதினோராம் பாவங்கிறது லாபம் சொல்லக்கூடிய பாவகம், அதுலேயும் வெற்றியினுடைய பாவகம், மூத்த சகோதரம் சொல்லக்கூடிய பாவகம் பதினோராம் பாவகம். அதே போல் வரக்கூடிய வருமானத்தை சேமிக்க வைக்கக்கூடிய பாகம் இந்த பதினோராம் பாகம். அப்போ கண்டிப்பாக வரக்கூடிய வருமானங்கள் சேமிப்பாக மாறுங்க. அதே போல் பதினோராம் பாவகம் பார்த்திங்கன்னா நமக்கு அனைத்திலும் வெற்றி கொடுக்கக்கூடிய மாதம். அது தொழிலாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், எந்த விஷயம் உங்களுக்கு தடையாக இருந்துச்சோ அந்த தடையெல்லாம் நீங்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். தொழில் போட்டிகள் உங்களுக்கு அடங்கும். தொழிலில் வந்து நீங்கள் மேன்மேலும் வந்து என்ன ஒரு லாபத்தை அனுபவிக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு சுக்கிர பகவான் பணியில் வந்து உச்சம் பெறுகிறார். கண்டிப்பாக வண்டி வாகன சேர்க்கை கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் தான் வந்து இன்ஜினுக்கு சொந்தக்காரர், அதாவது வண்டி வாகன சேர்க்கைக்கு சொந்தக்காரர், சரிங்களா? அப்போ சகல யோகங்களையும் கொடுக்கக்கூடிய பகவான் சுக்கிர பகவான். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வண்டி வாகனம் வாங்குவீங்க. அதே போல் வீடு கால்நடைகள் வாங்குறது, அதில் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, ஆபரணங்கள் சேர்க்கை, இது எல்லாமே இந்த மாதம் இருக்கும். அதே போல் பதினோராம் பாவங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு திருமணம் சார்ந்த பாவகம், அதாவது மூன்று ஏழு பதினொன்றுங்கிறது நம்ம திரிகோணம் சொல்லுவோம். அப்போ திருமணம் சார்ந்த பிரச்சனை இருக்குது, திருமணத்தில் தடை தாமதமாக இருக்குது, தோஷங்கள் இருக்குது, திருமணால் மன உளைச்சலாக இருக்குது, திருமணமே நடக்க மாட்டேங்குது, வயசாகிட்டே இருக்குது, முப்பத்தஞ்சு நாற்பது வயசு ஆயிடுச்சாமி இன்னும் கூட திருமணம் ஆகலை, அது என்ன பிரச்சனை தெரியல, எவ்வளோ தோஷங்கள் கழிச்சுன்னு சொல்லி உங்களுக்கு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும். ஏன்னா உங்களுக்கு களத்திரக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உச்சம் பெறுகிறார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஆணாக இருந்தீங்கன்னா பெண் வரனுக்கு தேடி கண்டிப்பாக வருங்க, பெண்ணாக இருந்தால் ஆண் வரன் உங்களுக்கு கண்டிப்பாக தேடி வரும். எவ்வளோ தோஷங்கள் இருந்தாலும் சரி அதால் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். நிவர்த்தி செஞ்சு நீங்கள் திருமணத்தை முடிக்கக்கூடிய காலகட்டத்தை உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதம் கொடுக்கும். அதே போல் வருமானத்தில் குறைவு இருக்காது. நீங்கள் செயல்படக்கூடிய அனைத்து விஷயத்திலையும் லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். எந்த விஷயம் தொட்டாலும் தடை தாமதமாக இருக்குது, ஒன்றுமே விளங்கலை, ஒன்றும் விருத்தி ஆகலை, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பணங்காசு இல்லாமல் ஒரு கோடீஸ்வர யோகம் இல்லாட்டியும் ஒரு கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கை இருந்தால் போதும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு அத்தகைய சூழ்நிலையை பெற்றுத்தரக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சியிலுமே உங்களுக்கு துணையாக உறுதுணையாக உங்களுக்கு யார் வருவாங்க, குடும்பத்தில் உதவி உதவி பண்ணுவாங்க. மூத்த சகோதரர், அண்ணன், சித்தப்பா, பெரியப்பா, அவருடைய பங்காளிகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஒருவர் சேர்க்கை இருப்போம். யார் யாருக்கெல்லாம் சண்டை சச்சரவாக இருக்கும் அவங்களெல்லாம் என்ன பண்ணுவீங்க, அரவணைத்து செல்லக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் உங்களை பிரிந்த உறவுகள் உங்களை தேடி வருவாங்க. யாருக்கெல்லாம் வந்து எந்த சாமி ஒரு நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் ஒன்றுமே எனக்கு கையில் காசு தங்க மாட்டேதுன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு காசு போனால் கையில் வந்து சேருங்க. அதை நீங்கள் பயன்படுத்திங்க, சரிங்களா? அதுபோல் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் ஆய்வு பண்ணிக்கோங்க. என்ன தசாபுத்தி நடக்குதான்னு பார்த்துக்கணும். அது நல்ல நேரம் நடக்குதா, நம்ம என்ன தசாபுத்தி நடக்குதா அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். அதே போல் நிறைய பேர் நமக்கு ஜாதக ஜாதகத்தை அனுப்பி ரொம்ப ரொம்ப பேர் ஆதரவு தர்றீங்க. அது அந்த அன்பு அனைவருக்குமே நன்றியை சொல்லி, அதே போல் இந்த மேச ராசிக்கு சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு மாதம் கண்டிப்பாக ஒரு குதூகலமான மாதமாக தான் கண்டிப்பாக இருக்கும். அனைத்து ஏன்னா சூரியன் உச்சம் பெறுகிறார். வருமானத்துக்குரிய கிரகம் ரெண்டு கிரகங்கள், சூரியன் சந்திரன், அதாவது தினசரி வருமானம் சொல்லுவோம், சரிங்களா? அப்போ தினசரி வருமானத்துக்குரிய கிரகம் உச்சம் பெறும் பொழுது தினசரி வருமானம் குறைவு இருக்காது. வருமானத்துக்கு குறைவில்லாத மாதமாக கண்டிப்பாக மாதம் இருக்கும். அதே போல் உங்களுக்கு உச்சம் பெற்ற கிரகம் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களை தலைமை தாங்கக்கூடிய பண்பு, உங்களை தேடி தலைமை பதவி இதெல்லாமே தேடி வருங்க. அதே போல் அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இன்க்ரிமெண்ட்டு, போனஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அனுகூலமாக கிடைக்கும். அப்போது உங்களுக்கு உங்கள் ராசிநாதனும் பதினொன்றாம் பாவத்தில் இருக்கிறார், உங்கள் ராசிலேயே உச்சம் பெற்ற சூரிய பகவான் இருக்கார், அது ஐந்தாம் பாவத்துக்குரியவர். அப்போ உழைப்பில்லாத வருமானம். அப்போ ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்கும். யாரெல்லாம் வந்து இடம் விற்க முடியல, பண்ண முடியல, இடம் சம்மந்த பிரச்சனை இருக்குது, என்ன சாமி லாபமே கிடைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஸோ அடித்து சொல்கிறேன், இந்த மாதம் உங்களுக்கு விற்காத இடம் கூட விற்று போயிருங்க. அதே போல் இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும், சரியா? அதே போல் மறுமணம் சார்ந்த விஷயங்கள், சரியா? ஏன்னா பதினோராம் பாவங்கிறது இளைய தாரம். அப்போ யாரெல்லாம் மறுமணம் வேணும், எனக்கு வந்து சாமி இந்த டைவர்ஸ் ஆயிடுச்சு, திருமணம் நடக்குமா அப்படி யாரெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ அவங்களாம் திருமணம் மறுமணம் சார்ந்த விஷயங்களும் நடைபெறதுக்கு அதிக வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. அதே சுக்கிரன் உச்சமாக இருக்கும் பொழுது எந்த ஒரு ஜாதகத்திலே சூரியன் உச்சமாக சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கும் பொழுது சகல போகங்களும் கிடைக்கும், இன்பமான ஒரு வாழ்வு, சரிங்களா? எல்லாத்துலேயும் மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பாகமாக இந்த மா இந்த மாதம் இருக்கும், சரியா? அதனால் ஏன்னா குரு கூட சூரியன் இருக்கார். குரு சூரியங்கிறது நல்ல ஒரு அருமையான அது பதம், பட்டம் பதவி தேடி வரக்கூடிய காலம்னு சொல்லுவோம். குரு சூரிய ராஜ கிரகங்கள் சேரும் பொழுது கண்டிப்பாக குருபாடு சூரியன் சேரும்போது பதங் பட்டங்கள் பதவிகள் புகழ் கண்டிப்பாக உங்களை தேடி வருங்க. புகழ் வாய்ந்த ஒரு மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். அதனால் மேசராசி அன்பர்களே, நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலும் கண்டிப்பாக இந்த மாதம் செய்யலாம், சரி. அதே போல் ஒரு உங்களுடைய சுய ஜாதகத்தை கொஞ்சம் ஆய்வு பண்ணிக்கோங்க. ஆய்வு பண்ணிவிட்டு அதுக்கேற்ற போல் முடிவுகள் எடுங்க. அதே போல் இந்த மாதத்தில் உங்களுக்கு அனைத்துமே நல்லா ஒரு சுபமான மாதமாக இருக்கும். அதே போல் வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய விரும்பக்கூடிய யாராக இருந்தாலும் கண்டிப்பாக செல்லலாங்க. அதே போல் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி, குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு என்ன ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். குழந்தைகளுக்கு மூலமாக, அதாவது இவ்வளோ நாள் வந்து இது என் பிள்ளைன்னு சொல்லக்கூட இந்த பிள்ளையோட அப்பாவான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பெருமையை தேடி தருவாங்க. அதே போல் அதே போல் ஒரு வர வேண்டிய தன வரவு, ஏன்னா ஒன்பதாம் பாவையாக உங்களுடைய ஒன்பதாம் பாவத்தை பார்க்குறார் குரு பகவான். கண்டிப்பாக வர வேண்டிய தனவரவு அனைத்துமே வரும், வர வேண்டிய பாக்கியமும் அனைத்தும் வரும். ஏதோ அது காசு பணமாக இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பாக இருந்தாலும் சரி, வேலைவாய்ப்பே கிடைக்கல சாமி, வேலைவாய்ப்பு இழந்துட்டேன், நான் வேலைக்கு போகலாமா, ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கலாமா, இல்லை ஒரு ட்ராவல்ஸ் வைக்கலாமா, இல்லை ஒரு டிரைவர் வேலை, ஏதோ ஒரு வேலை ப்ரைவேட் வேலையும் கிடைக்குமா, கண்டிப்பாக வேலைவாய்ப்பு கிடைக்குங்க. அதே போல் நினைத்தபடி நீங்கள் எல்லா விஷயத்தையுமே இந்த மாதம் செய்யலாம். அருமையான மாதமாக இருக்குது. அது ஒரு மேச ராசியிலேயே குரு சூரியன் இருக்கிறது சூப்பரான ஒரு கிரக சேர்க்கை. ரெண்டு கிரகம் சேர்க்கை தேவை. அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அதனால் அரசு சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் எது வேணாலும் செய்யலாங்க, அது உங்களுக்கு கைக்கூடி வரும். அதனால் இந்த இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கங்க மேசராசி என்பவர்களுக்கு. ஏன்னா உச்சம் பெற்ற கிரகங்களுக்கும் உங்களை உச்சத்துக்கு இழுத்து செல்லும். சரியா? எந்த விஷயமாலும் உச்ச பலனை கொடுக்கும். அது இரண்டு கிரகங்கள் உச்சமாக இருக்குது, சுக்கிரன் ப்ளஸ் சூரியன். அப்போது பணத்துக்கு சொந்தக்காரன சுக்கிர பகவானும் பதவிக்கு காரணமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்திலுமே உச்சமான பலன் இந்த மாதம் கிடைக்கும். அதே போல் சூரிய உச்சமாகும் பொழுது உங்களுக்கு உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்கோ சரியா, ஏன்னா ஆத்மா பலம் பெறும். சூரிய பகவான் தான் நம்ம ஆத்மாவுக்கு உரியவர். சரிங்களா? நம்ம நம்ம ஜாதகத்தில் லக்கணம் போடுற போடும் பார்த்தீங்களா, லக்கணம் சொல்லக்கூடியது நம்ம சூரியன் தான் எடுத்துக்குவோம். ஏன்னா அந்த உயிருங்கிறது லக்கணம். அப்போ உயிருக்கு சொந்தக்காரர், ஆத்மாவுக்கு சொந்தக்காரர் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அப்போ அந்த சூரிய பகவான் உச்சமாகும் பொழுது உங்களுக்கு ஆத்மா பலம் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். யாருக்கெல்லாம் உடலில் பிரச்சனை, உடம்புல சரியில்லையோ அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக அது வந்து பிரச்சனை தீரக்கூடிய மாதமாக இருக்கும். அதனால் இந்த மாதம் மேசராசி என்பவர்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு தன வரவை கொடுத்து வறுமை நீங்கி சுதந்திரமாக, அதாவது உங்கள் விருப்பப்படி என்ன வேணாலும் நீங்கள் செய்யலாம். அது உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸை கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் ட்ரை பண்ணலாம்.